மத்திய ஒதுக்கீட்டில் இருந்து கூடுதல் மின்சாரம் கிடைத்ததை அடுத்து நேற்று தமிழகத்தின் ஒட்டுமொத்த மின் உற்பத்தி அதிகரித்து காணப்பட்டது. தமிழகத்தில் அனல், புனல், எரிவாயு உள்ளிட்ட எரிசக்தி ஆதாரங்கள் மூலம் மொத்த மின் உற்பத்தி திறன் 10,515 மெகாவாட் ஆகும். தற்போது மின் உற்பத்தியில் பற்றாக்குறை நிலவுவதால் வெளி மாநிலங்களில் இருந்து கொள்முதல் செய்வதன் மூலம் நிலைமை சரிகட்டப்படுகிறது. நேற்று முன்தினம் காற்றாலைகள் மூலம் பெறப்பட்ட மின்சக்தி 243 மெகாவாட்டாக இருந்தது. நேற்று 197 மெகாவாட்டாக குறைந்தது. இருப்பினும் மத்திய ஒதுக்கீட்டின் மூலம் கிடைத்து வரும் மின்சாரம் 2089 மெகாவாட்டிலிருந்து 2429 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. இதனால் தமிழகத்தின் ஒட்டுமொத்த மின் உற்பத்தி 8588 மெகாவாட்டாக உயர்ந்துள்ளது. இது நேற்று முன்தினம் 8071 மெகாவாட்டாக இருந்தது குறைந்திருந்தது.